எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும். என்னாலே மனத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வாக்குண்டா மெல்ல மனமுண்ட மாமலரால் நோக்குண்ட மேனி நுடங்காத பூக்கொண்டு தப்பார் திருமேனி தும்பு கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. வெள்ளைகளை உடுத்தை வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்து தாய் முடியா பிறவே கடலில் புகார் முழுதும் கிடக்கும் அடியார் பிடியில் பிரதப்படார். அடியார்க்கு நல்ல பெருமாள் உணர்வுடமடங்க பொடியாக்கிய பெருமான் திருநாமம் புகழ்வரே. அருமறை முதல்வனை ஆணை மாயனை கரமுகில் வண்ணனை கமல கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இருப்பதே முளரைகள் எனன்றி ஏத்துவார். பாஞ்சாலன் வேள்வி வரே பைங்கிளியை ஐவர் மன பாவையாளை பூசாயல் மடமையினாள் பூபாரம் தீர்ந்தருள உற்றாளை தாஞ்சாரும் அடையவர்க்கு அருள்கணியும் பாஞ்சாலியம்மன் திருவடிகளை பணிந்து வாழ்வோம். சீர்போங்கும் அழிஞ்சிக்குப்பம் மாநகரிலே அமர்ந்திருக்கின்ற மன்னார் சாமி பச்சையம்மன் திருவடிகளை வணங்கி கைத்தலம் நீரைகனே அப்பமோடவல் போரே கப்பிய கரிமுகன் அடிபேனே. கைத்தலம் நிறைகனே அப்பமோடவல் போரே கப்பிய கரிமுகன் அடிபேனே. கற்றிடும் அடியவர் முத்தியில் உரைபவர் கற்பகம் என விடை கடிதேகும். மத்தமோ மதியமோ வைத்திடும் அரண் மகன் மற்பொருள் தூய மதயானை மத்தள வயிரனை உத்தமி முதல்வனை மட்டமிழ் மலர் கொடை பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிறதனில் முத்தமிழடைவினை முற்படுகிறதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சுவன் உரைரதோ அச்சதே போடை செய்த அதிவீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புன மதனிட யுகமாகே. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புன மதனிட யுகமாகே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள். அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. அங்கில்லாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி சிறப்பாக வேலூர் மாவட்டம் அழிஞ்சிக்குப்பம் கிராமத்திலே மிக சிறப்பாக ஆலயம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற பச்சையம்மன் ஆலயத்திலே நவராத்திரி விழா 9 படிகள் வைத்து சிறப்பாக கொலு பொம்மைகள் கொலு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எப்படி மகிஷாசுரனை மர்தனம் செய்வதற்காக அன்றைய தினத்திலே தெய்வம் தேவாதிகள்லாம் தங்களுடைய சக்தியை அம்பாளை கொடுத்துட்டு அப்படியே பொம்மையாக நின்றார்களோ, அதே போல இங்கே 9 படிகள் வைத்து சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நவராத்திரி விழாவிலே இன்றைய தினத்திலே பச்சையம்மனுடைய ஆலயத்திலே அம்பாளுடைய சிறப்புகள், நவராத்திரி குழுவினுடைய சிறப்புகள் இன்றைய தினத்திலே சொற்பொழிவாக இங்கே நிகழ்த்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அற்புதமான சமயத்தில் இந்த விழாவை சிறப்பாக எடுத்து செய்கின்ற பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள், இளைஞர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை இந்த அளவிலே மிக சிறப்பாக துவங்குகின்றோம். சிவபால சுப்பிரமணிய தேவா பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணிய தேவா என் எல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் ஐயமில்லையே. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் ஐயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் ஐயமில்லையே, எல்லளவும் ஐயமில்லையே. அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையா மனங்களிலே ஆறுதலை தரும் வீரா, நீ அலையா மனங்களிலே ஆறுதலை தரும் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் ஐயமில்லையே, எல்லளவும் ஐயமில்லையே, எல்லளவும் ஐயமில்லையே. மாட்டை விட பசுமாடு சிறந்தது. பசுவுக்கு வந்து நம்ம பேசுறது பழகிறது எல்லாமே நம்ம கூட அது வந்து நல்லா சேர்ந்துடும். ஆனால் எருமங்கடாவுக்கு அப்படி கிடையாது. சேத்துலேயே புரளும், சேத்துல போட்டு உடம்ப தேய்க்கும். அதுதான் பால் குடிக்கும் போது கூட சொல்லுவாங்க, எந்த வேலை சொன்னாலும் புரியாமையே இருக்கிறவனை பார்த்து சொல்லுவாங்க, இவன் எருமாட்டு பால் குடிச்சு வந்தானோ தெரியல, எத்தி முறை சொன்னாலும் இவனுக்கு புரியல. அப்படி தாமச குணன்ற மெதுவான குணம் படைச்சது எருமை மாடு. இப்பொழுது இவனுடைய முகம் வந்து நல்ல எருமை முகம், உடம்பு வந்து மனித உடம்போடு ஒரு குழந்தை வந்து அந்த பெண் எருமையுடைய வயிற்றிலிருந்து வருது. மனித உடம்பும் எருமை முகமும் கொண்டதுனால அவனுக்கு பெயர் மகிஷாசூரன் பெயர். மகிஷாசூரன். மகிஷம் என்றால் எருமை முகம். எருமை முகத்துக்கு மகிஷம்னு ஒரு பேர் இருக்குது. எருமை முகத்தோடு வந்து அவன் பிறந்ததுனாலே அவனுக்கு பெயர் மகிஷாசூரன் பேர்.
இவனுக்கு வழிகாட்டிய அசுரகுரு, அசுரர்கள்லாம் ஒரு வாத்தியார் இருக்கிறார், ஒரு பேர் சுக்கராச்சாரியார். அவர் தான் வந்து இவனுக்கு வழி நடத்துகிறார். நமக்கு எதிரி தேவர்கள், அவங்களால நம்ம அசுர கூட்டம்லாம் அழிஞ்சு போச்சு, அதுக்கு அவங்கள பழி பழி வாங்கணும், அதனால் நீ போய் காட்டில் தவம் பண்ணு. தவம் பண்ணன்னு சொன்ன உடனே இவன் போய் தவம் பண்ணுறான். இந்த மகிஷாசுரனுடைய தந்தையார் பெயர் கரம்பன். இவன் போய் தவம் செய்கிற பொழுது மறுபடியும் பிரம்மதேவர் வந்து இவனுக்கு முன்னாடி வந்தார். உனக்கு என்னப்பா வர வேணும் கேளுனார். சுவாமி, எனக்கு சாவே வரக்கூடாது, நான் எப்போவுமே இந்த உலகத்தில் வாழணும், எனக்கு மரணமே வரக்கூடாதுன்னு இவன் வர கேட்குறான். மரணமே வராமல் எப்படிப்பா இருக்க முடியும்? எல்லாரும் ஒரு நாள் இறந்து தானே ஆகணும். அதனால் உனக்கு என்ன எப்படி மரணம் வரணும்னு கேளு, உனக்கு அப்படியே வரம் கொடுக்குறோன்ட்டார். இவன் தேவரால் மரணம் வரக்கூடாது, மனிதரால் மரணம் வரக்கூடாது, விலங்குகளால் எனக்கு மரணம் வரக்கூடாது, தெய்வங்களால் எனக்கு மரணம் வரக்கூடாது, ஆண்களால் எனக்கு மரணம் வரக்கூடாது, குழந்தையால் எனக்கு மரணம் வரக்கூடாது, எல்லாம் கேட்டுனே வந்தான். திடீர்னு யோசனை பண்ணான். அவர் தான் வந்து மரணம் வராமல் இருக்காது, நீ விரும்புகிற மாதிரி மரணம் எப்படி நீ கேட்குறியோ அப்படியே கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. யாரை கேட்கலான்னு யோசனை பண்ண இவன் எனக்கு ஒரு பெண்ணால் மரணம் வரணும்னு கேட்டான். ஏன்னா எந்த பெண்ணு வந்து சண்டைக்கு வரப்போகிறான்? பெண்கள்லாம் வந்து சண்டை போட மாட்டாங்க. அப்போ வரைக்கும் எப்பா அப்போ வந்து சண்டை போட மாட்டாங்க, இப்போ இல்லை. இப்போ சண்டைன்னா அதுதான், சண்டை போடாமல் இருக்க முடியாது ஒரு சிலரால். அப்போ வந்து சண்டையே போட மாட்டாங்களாம் பெண்கள். அதனால் இவன் வர கேட்குறான், பெண்ணால் எனக்கு சண்டை வர, எனக்கு மரணம் வரணும். ஒரு ஊரில் ஏழூர் சண்டைக்காரின்னு ஒருத்தி இருந்தா. அவளுக்கு ஏன் ஏழூர் சண்டைக்காரின்னு பேருன்னா, 7 ஊரில் சண்டை இழுத்துட்டு வந்துட்டுக்கிறான். 7 ஊரில் சண்டை இழுத்ததுனால 7வது ஊரில் அவளை அடிச்சு துரத்திட்டாங்க. இன்னொரு ஊருக்கு வந்தான். அங்கே வந்து சண்டை இழுக்காமல் இருக்க மாட்டான். எங்கே போனாலும் சண்டை தான். தண்ணி பிடிக்க போனால் சண்டை, ரேஷன் வாங்க போனால் சண்டை, ஏரி வேலைக்கு போனால் சண்டை, எங்கே போனாலும் இவளுக்கு சண்டை போடுறது தான் வேலை. சண்டை போடலைன்னா இவளுக்கு பல்ல தண்ணி ஏறிக்கும். ஊரில் இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க. இவ தான் எங்கே பார்த்தாலும் சண்டை இழுக்கிறாள, தோட இவகிட்ட நம்ம யாரும் சண்டை போடக்கூடாது, நாய் வாயில் கோலை வச்சாதான் அது ஒவ்வொரு கடிக்க வரும், அதனால் இவ கூட நம்ம சண்டை போடக்கூடாது, இவ என்ன பண்ணாலும் யாரும் பதில் பேசக்கூடாதுன்னு மொத்த பேரும் முடிவு பண்ணிட்டாங்க.
இவன் என்ன பண்ணா, ஒருத்தி குடால தண்ணி பிடிச்சிருந்தான். இவ போய் தமான்னு அந்த குடத்தை எட்டி வச்சான். குடம் தூள் தூளாக போச்சு. ஏன்னா இவன் உலக்கு மாதிரி இருக்கிறான், செக்கு உலக்கு மாதிரி இருக்கு. காலில் எட்டி வச்சோடனே குடம் உடஞ்சி போச்சு. அப்போது வந்து குடம் உடஞ்சி போனவன் சண்டைக்கு வரல, அவன் அமைதியாக தான் இருக்கிறான். ரேஷன் கடைக்கு போனான், அவன் அரிசி போட்டுங்கிறான். இவன் போன உடனே போட்டு வாங்கி இருந்தவன் போயிட்டான், அவளுக்கு போட்டு அனுப்பிச்சுட்டான். இப்படியே எங்கே போனாலும் இவளுக்கு யாரும் சண்டை இருக்காதனால இவளுக்கு பல்ல தண்ணி ஏறிடுச்சு. இவன் என்ன பண்ணா, களி கலாடுறாங்களே களிகோல அதை எடுத்து நான் அவன் வீடுகாரன்னு தொம்மு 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 தொம்முன்னு சாத்துறான். 30 நாளாக யாரும் சண்டை போடாதனால 30 நாளாகவும் அவனே உத வாங்குறான். களி களியாக ஊதி போய்க்குது உடம்பெல்லாம். இவன் பார்த்தான், இன்னும் நாம் அடிச்சுக்கினே இருந்தா இவன் முதுகு பொழந்துரும் போலக்குது, நாம் சொல்கிற வேலை செய்யறதுக்கெல்லாம் இவனை நாம் பக்கமாக வச்சுக்கிறோம் முடிவு பண்ண சொன்னான். இந்த ஊரில் யாரையும் என் கூட சண்டைக்கு வரல, போய் வேனை பிடிச்சின்னு வா, பக்கத்தில் போயிடலான்னா. உடனே போய் வேனை பிடிச்சின்னு வந்தாங்க. வேனை பிடிச்சின்னு வந்து எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்க. யாரும் அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லா பொம்பளைங்களும் முடிவு பண்ணாங்க, இப்படி கூட சொல்லக்கூடாது, ஓஞ்சி போட்டு எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. இந்த எதிர் வீட்டம்மா என்ன பண்ணால், ஜன்னலை திறந்துட்டு என்ன நடக்குதுன்னு எட்டி பார்த்துருந்தான். எட்டி பார்த்துருந்தா சும்மா இருக்கக்கூடாதா, இவன் வேன் மேலே ஏறி உட்கார போகிறான். இன்னையோட விட்டது ஊரை பிடிச்ச சனி என்ன தமான்னு அவன் வேன் மேலே ஏறி உக்கார போனான். இறங்கி வந்து யாரடி சனியன்னு சொன்னேன், ஜன்னல் உள்ள கையை விட்டி வைத்தாலே பிடிச்சி அந்த ஜன்னலே தனியாக வந்து ஊந்துடுச்சு. அந்த அளவுக்கு இடிச்சு தள்ளிட்டான். அது மாதிரி இடிச்சு தள்ளி அவளை பிடிச்சி கட்சி உடச்சி என்னென்னவோ பண்ணிட்டான். அது மாதிரி இப்போ கலிகாலம் சண்டை போடாமல் இருக்க முடியாது. இந்த மகிஷாசுர மர்தம் நடந்த காலம் கிரேதாயுகம். அப்பெல்லாம் பெண்கள் சண்டையே போட மாட்டாங்களாம், மென்மையானவர்கள். அதனால இவன் கேட்குறான், ஒரு பெண்ணால எனக்கு மரணம் வரணும், ஒரு பெண்ணால எனக்கு மரணம் வரணும்னு கேட்ட உடனே அப்படியே ஆகட்டும்னு பிரம்மதேவர் வரம் கொடுத்துட்டார். இவன் வர வாங்கினவன் இருக்கிறவங்கெல்லாம் பிடிச்சி என்னென்ன கொடுமைப்படுத்தணுமோ அவ்வளோவும் கொடுமை பண்றான். இவன் இவ்வளோ கொடுமையை செய்கிற பொழுது எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்க தேவர்கள்லாம். பிரம்மதேவத்தில் போய் கேட்டாங்க. அவன் கேட்ட உடனே வரத்தை கொடுத்துட்டீங்க, அதனால் நாங்கள் தான் உதவாங்கிறோம், இதுக்கு எதுனா வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒரு பெண்ணால் தானே மரணம் வரணும் வரம் கேட்டிருக்கிறான், அப்படி ஒரு பெண்ணை நாம் உருவாக்க வேண்டும், அவனை கொல்லக்கூடிய வல்லமை பெற்ற பெண்ணை நாம் உருவாக்க வேண்டும். அது எப்படி உருவாக்க முடியும்? நம் சக்திகளை எல்லாம் ஒன்று சேர்ப்போம், நம்முடைய சக்தியெல்லாம் ஒன்று சேர்த்து அப்படி ஒரு பெண்ணை உருவாக்குவோம். அப்பொழுது ஈரேழு 14 உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவர்களுடைய சக்தியும் அவங்க அவங்களுடைய புருவ மத்தியிலிருந்து புறப்பட்டு வருது. எல்லாம் அவங்களுடைய சக்தியெல்லாம் வெளியே வந்ததுனால யாரும் ஆடலை அசையலை, அப்படியே பொம்மை மாதிரி நிற்கிறாங்க. அதுதான் நம்ம கொலு பொம்மை வைக்கிறது. அவங்க சக்தி எல்லாம் இழந்ததுனாலே, சக்தி எல்லாம் கொடுத்துட்டதுனாலே அப்படியே நமக்கு சக்தி இருந்தால் தானே கை வேலை செய்யும், கண்ணு பார்க்கும், கால் நடக்கும், எல்லாம் பண்ணும். சக்தி எல்லாம் அப்படியே ஒரே இடத்துல தானே இருக்கணும். அப்படி எல்லாரும் சக்தியை கொடுத்ததுனாலே ஒரே இடத்துல அப்படியே பொம்மை மாதிரி நிற்கிறாங்க. அதான் நாம் வந்து கொலு பொம்மை வைக்கிறோம். அப்படி எல்லாரும் சக்தியை வழங்கியதுனாலே அந்த சக்திகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அற்புதமான ஒரு அழகான ஒரு தெய்வமானது உருவானது. தேவர்கள் அவர்கள் சக்தி எல்லாம் கொடுத்து உருவாக்கி.